நீங்கள் வீடியோவில் போடுறேன்னா கூட எனக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை. என்னது கண்டு
இப்போ குழந்தை பிள்ளைகளை செய்ய போனால் தொப்புள் கொடி முதல் தரம் பற்றி 5000 ரூபாயில செலவழித்து செய்யக்கூடிய ஒரு விஷயத்தில் 18,000 ரூபாய் லாபம் வருதுன்னு சொன்னால் நம்பி ரங்கி எல்லா பெண்கள் மட்டும் இல்லை ஆண்களும் இதில் செய்யக்கூடிய மாதிரி இருக்கு.
செய்யலாம்.
நல்ல அழகாக செய்து கொடுத்தோம்னா அது இந்த காசை விட வேண காசை விட பல மடங்கு அதிகமாக. இது ஒரு நல்ல ஒரு தொழில் வாய்ப்பு.
அந்த ஒரு பெண்ணியவாதி. அதனால இந்த சுயதொழிலை ஊக்குவிக்கிறதும் கூட நிறைய அமைப்புகளும் வச்சிருக்கிறேன் நான்.
நல்ல விஷயம், நல்ல விஷயம் உண்மையாகவே.
அவர்களுக்கு
நிறைய அமைப்பு இல்லை, பெரிய ஒரு ஆளோட தான் நாங்கள் திடீர் ஒரு சந்திப்பை மேற்கொண்டு இருக்கிறோம். உண்மையாகவே இதை பற்றி செய்யவே தெரியாத ஒரு ஆள் ஒரு பழகணும். இதுகள் பழகணும்னு சொன்னால் எவ்வளோ காசுக்குள்ளது இதை செலவழித்து பழகலாம்.
ரெசின் வந்தா.
பதிவாகம் செய்ய வேணும். இப்போ நான் இந்த உலகத்தை விட்டு போகல, என்னுடைய நூல் இங்கே இருக்குது.
அப்போ எத்தனை சுயதொழில் செய்திருக்கிறீங்க?
நான் 26.
26 சுயதொழில் செய்திருக்கிறீங்க. ஆமாம்.
பெண்களுக்கான பல தொழில், சில தொழிலில் வந்து லாபங்கள் பெருசாக இருக்கிறே இல்லை. சரிதான். நான் எல்லா தொழிலையும் விட தையலில் பேட்டிக்கில் நிறைய லாபம் இருக்குது. இப்போ நாங்கள்
லாபம் இருக்குது. அனைத்து உறவுகளுக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் சக்தி. இது SK Tamil world. நாங்கள் என்ன நிற்கிறோம், யாழ்ப்பாணத்தில் KFCயில் முதலாம் மாடியில் டெலிசோன் ஃபோன் கடைக்கு பக்கத்தில் தான் நிற்கிறோம். இங்கே ஏன் வந்து நாங்கள் சொன்னால், நாங்கள் அந்த கடைக்கு பக்கத்தில் ட்ரெஸ்ஸிங் ஆர்ட்ஸ் செய்கிற ஒரு கடை ஒன்று இருக்குது. உண்மையாகவே நாங்கள் இப்போ புதுசாக ட்ரெண்டிங் ஆகி கொண்டிருக்கிற விஷயம் என்ன சொன்னால், அந்த கிஃப்ட்டுகள் கொடுக்குறதுன்னா நாங்களே எங்களோட கையால் செய்து கொடுக்குற கிஃப்ட், ட்ரெஸ்ஸிங் ஆர்ட் செய்து அது ஒரு அந்த எங்களோட கையால் செய்து கொடுக்க ஒரு மனசுக்கு ஒரு திருப்தி ஒன்று இருக்கும். அப்படிப்பட்ட பொருட்கள் விற்கிற ஒரு கடைக்கு தான் வந்திருக்கோம். அந்த கடையில் பார்த்தீங்கன்னா நிறைய பொருட்கள் இருக்குது. அதில் பார்த்தாலே நாங்கள் வேண்டி புதுசு புதுசாக ஏதாவது செய்யணும் போல இருக்குது. அப்படிப்பட்ட கடையை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது எங்கே இருக்குதுன்னு சொன்னால் லைக்கா ட்ரேடிங் அங்கே தான் வந்திருக்கோம். வாங்க உள்ளுக்கு போய் பார்ப்போம் என்ன மாதிரி என்னென்ன பொருட்கள் இருக்குதுன்னு சொல்லி எப்படி செய்யலாம்ன்றதெல்லாம் பார்ப்போம். அதாவது சில அது அந்த லிக்விட்டுகள் மிக்ஸ் பண்ணுறதுக்கெல்லாம் ஒவ்வொரு விதங்கள் இருக்குது. ஸோ அதுகள் எல்லாத்தையும் நாங்கள் வீட்டை கேட்டு எப்படி மிக்ஸ் பண்ணலாம், எப்படி செய்யலாம், எங்களோட கற்பனை வளங்களை எப்படி வளர்த்து கொள்ளலாம்ன்றதெல்லாம் நாங்கள் உள்ளுக்கு போய் பார்ப்போம். வாங்க உள்ளுக்கு வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது சுற்றி வர இருக்கிறது இந்த ரெசிங் ஆர்ட் செய்கிற பொருட்கள் தான். என்னக்கா நீங்கள் இது ஒவ்வொரு ஐட்டம் சொல்லுங்க, என்னென்ன ஐட்டங்கள் சொல்லி. எனக்கு இதில் பற்றி ஒன்றுமே தெரியாது, நீங்கள் தான் சொல்லணும். இது என்னக்கா?
இது வந்து ரெசின் பொலிசர்ண்ணா. என்ன ஃப்ரேம்கள் நீங்கள் இப்போ இந்த கஸ்டமர்கிட்ட கொடுக்கக்குள்ள பொலிஸ் பண்ணிட்டு கொடுக்கலாம்.
இது நாங்கள் ஒரு அந்த செய்து முடிச்சுட்டு போலீஸ் பண்ணுற சாமான்.
ஓ, பொலிஸ்.
இது இந்த விலையாக்கா 2200 ரூபாயோ.
ம்.
இது எவ்வளோத்துக்கு பாவிக்கலாம்?
நிறைய பாவிக்கலாம் நீங்கள்.
நிறைய இதில் பாவிக்கலாமா?
ஓ,
ஓகே. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுகள் என்னக்கா?
இது வந்து யூவி ரெசின் அண்ணா. இப்போ நீங்கள் அவசரமாக ஏதாவது ஃப்ரேம் செய்யணும் அப்படின்னு சொன்னால் இந்த ரெசினை பாவிக்கலாம்.
இது உடனே காயும், அதுக்காக அது அவசரமாக செய்கிற இதுக்காக.
காஞ்சிடும். ஓ,
இதில் ஏதாவது மிக்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கா, இல்லை தனியாகவே இதை அப்படியே நாங்கள் அந்த டிசைனுக்கு ஊற்றி இப்போ செய்யலாமா?
இது தனியாக யூஸ் பண்ணலாம். இப்போ நீங்கள் கலரிங் யூஸ் பண்ணணுமென்றாலும் இதில் போட்டு ஜூஸ்.
கலரிங் மிக்ஸ் பண்ணுறலாம். இதுகள் எல்லாம் என்ன ஐட்டங்களுக்கா?
இது வந்து ரெசின் ஃப்ரேமில் அந்த பபுள்ஸ் வராமல் இருக்கிறது ரிமூவ் பண்ணுற
இப்போ என்னென்னு சொன்னால், இப்போ நான் இங்கே வந்ததுக்கான காரணம் இதை பற்றி தெரியாத ஒரு ஆள் செய்யணும். அப்போ நீங்கள் தான் சொல்லணும் இதை எப்படி எப்படி செய்யலாம்னு சொல்லி. அதுக்காக தான் வந்த நாங்கள். இதெல்லாம் அதே இதுதான் அந்த ஊற்றுற லிக்விட்.
இது ஷைனர் இல்லை, இது ரெசின். அந்த ஃப்ரேம்கள் அதில் கீட்டேக்கு அதை ஷைன் பண்ணுற மாதிரி நீங்கள் எடுத்தா அப்புறம் போடுறது.
இப்போ நாங்கள் அந்த இது செய்வோம் தானே, அதை நீங்கள் இதுதான் அந்த இதுக்கு ஊற்றி தான் மோல் அந்த இது இதுக்கு என்ன பேர்?
இது மோல்டு.
மோல்டா? இதுக்கு பேர் மோல்ட். இது சாதாரணமாக ஒரு டிசைன் உண்டு, நான் உங்களுக்கு காட்டுறேன். இதுக்கு தான் அந்த லிக்விட் ஊற்றுறது என்னக்கா?
ஓ, இது அந்த ஓ, இது இந்த ரெசினை ஜூஸ் பண்ணி ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிட்டு 2 in 1 இது 2 in 1 mix பண்ணிவிட்டு நாங்கள் இதில் அதுலேயே போட்டிருக்கு 2 in 1.
அது அது இந்த ஐட்டம் இதா? இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி இப்போ எப்படி அளவில் மிக்ஸ் பண்ணணும்?
இதில் இப்போ நீங்கள் 10 கிராம் எடுத்தீங்கன்னா அதில் 5 கிராம் எடுப்பீங்க.
5 கிராம் அளவு இதெல்லாம் இருக்கா? மூடி தருவீங்களா இல்லை நாங்கள்?
இல்லை, மெஷரிங் கப் எல்லாமே இருக்குது.
இருக்கு.
இல்லாட்டி ஸ்கேலில் நீங்கள் போடலாம்.
மெஷரிங் கப் இருக்குது தானே என்ன?
ஓ,
இதுன்ற விலை என்ன?
3500 ரெண்டும் சேர்த்து.
ரெண்டும் 3500. இப்போ நான் சாதாரண ஒரு நீங்கள் செய்து கொடுக்குறீங்களா? இல்லை இல்லை, அதை செய்து கொடுக்குறீங்களா? நான் பார்த்த அளவில் டிக்டாக் அது வழியாக 20,000 15,000 அப்படி வருமான்னு நினைக்கிறேன். பெரிய ஃப்ரேம்கள் அப்படி போடுறேன். இது 3000 சொல்லிக்க இதில் இப்படி செய்கிறேன்டா இத்தனை செய்யலாம்? இதில்
இதில் ரெண்டு செய்யலாம்.
ரெண்டு செய்யலாமா?
ம்,
இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி இதுக்குள்ளே விட்டுட்டு நம்ம ஃபோட்டோக்கள் அதுகள் தேவையானு சொன்னால் ஃபோட்டோக்கள் வைக்கலாம்.
ஆமாம்,
இல்லை நமக்கு தேவையான அந்த டிசைனுகளை வச்சு செய்துட்டு அப்புறம் பொலிஸ் பண்ணுறதுக்கு
செய்யலாம். பாலிஷ் பண்ணுறதுக்கு அந்த மேலே இருக்குது.
இது அதுக்கு மேலே, அதாவது காஞ்சா அப்புறம்
ஓ, காஞ்சா பிறகு நீங்கள் வெளியில் எடுத்தா பிறகு பாலிஷ் பண்ணணும்.
இது இதுக்கு ஊற்றி நாங்கள் காய வைக்கணும். இந்த டிசைனுகள் 12 மணித்தெல்லாம் காய வைக்கணும்.
ம், காய 12 மணி நேரம் காய வைக்கணும்.
அதுக்கு பிறகு தான் பொலிஸ் பண்ணுறதுக்கு இதுகள் பயன்படுத்தணும்.
ஓ,
இது நாங்கள் இப்போ அவசரம்னு சொன்னால் 12 மணித்தெல்லாம் வைக்கிறதில்ல, இப்போ அவசர தேவைக்கு செய்து கொடுக்குறதா இது.
தேவையில்லை.
சரி, ஓகே. இதுகளெல்லாம் என்ன மாதிரி எல்லாமே ஒரே ஐட்டங்கள் தானா?
அது வந்து 2 in 1 மேலே இருக்கிறது. இது கீழே இருக்கிறது 3 in 1.
3 in 1.
ஓ,
இந்த கலவைகள் அந்த இதுகள் என்னக்கா?
இப்போ இதை மாதிரி பபுள்ஸ் ரிமூவ் பண்ணுறதுக்கு தான் ஹீட் பண்ணுறது.
இதில் நாங்கள் விடையக்க உள்ளுக்கு பவுல்ஸுகள் வரும் என்ன?
ஓ, பபுள்ஸ் வரும், அதை ஹீட் பண்ண அந்த.
இதெல்லாம் கீட் பண்ணால் பவுல்ஸ் போயிடும்.
ஓ
இது 530 ரூபா. இது என்ன மாதிரி இதுக்கு ஃபோட்டோ வைக்கிறதா?
ஓ, ஃபோட்டோவும் வைக்கலாம். இப்போ நீங்கள் ஃப்ளவர், இப்போ வெட்டிங் மாலையில் அதுகள் அப்படி செய்கிறனாலும் செய்யலாம்.
இதுக்குள்ளே வச்சு அந்த ரெசிங் செய்கிறதா ஊற்றி இந்த ரப்பருக்கு செய்கிற மாதிரி இது இதுக்கே வச்சு செய்து அப்படியே வைக்கலாம் என்ன கலட்டாமல்.
ம், ஓ, மாதிரியே ஃப்ரேம் இதுகளுக்கு வூட் ஃப்ரேம். ஓ, கலட்டாமல் அப்படியே.
Okay okay. இதுகளெல்லாம் இந்த இதுக்குள்ளே போடுற மின்னல். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் மாலை இதுதானே பூ, இதெல்லாம் என்ன என்ன ரோசா பூ இதெல்லாம்?
ஓமண்ணா. ஓ
ரோசா பூ இதழ் காஞ்சி போயிருக்கும். இதுகளெல்லாம் இந்த இதுகளுக்குள்ளே வச்சு அந்த ஆனால் உண்மையாகவே கல்யாண வீட்டு போட்ட மாலையை தான் வைப்பாங்க. இவியல் சும்மா ரோசா பூக்களை செய்து விற்கலாம். அப்படி இதுக்கு ஃபுல்லாகவே இதுக்குள்ளே போடுற ஐட்டங்கள்லாம் என்னென்ன நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எழுத்துகள் இருக்குது பாருங்க, ஒவ்வொரு எழுத்துகளும் இருக்குது.
ஓமண்ணா. இது லெட்டர்.
இதுகளோட விலை இது அப்படியே 400 ரூபா. ஸ்டிக்கராயும் இருக்குது, தாங்க கலர்லேயும் இருக்குது, சில்வர்லேயும் இருக்குது, கோல்டுலேயும் இருக்குது ஸ்டிக்கர்.
சின்ன சைஸ்லேயும் இருக்குது, பெரிய சைஸ்லேயும் இருக்குது. என்ன
நேச்சுரல் ரோஸ் வச்சு செஞ்சா அப்படியே இருக்குமா? நேச்சுரல்.
ஓ, உங்களுக்கு இந்த வரைக்கும் சாம்பிள் கொண்டு
இங்கே இதில்
இது எப்படியும் காற்று எடுக்கலாமா? இங்கே பார்த்தீங்கன்னா நான் இவ்வளோ நேரம் சொல்லி கொண்டிருக்கிறது இதை பற்றி தான், இப்படி ஒன்று செய்கிறத பற்றி தான் நான் இவ்வளோ நேரம் சொல்லி கொண்டிருக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆனால் காஞ்சிரும், நேச்சுரல் ரோஸ் வச்சாலும் காஞ்சிரும். என்ன
கெமிக்கலில் வச்சு செய்கிறப்போ அது ட்ரை ஆகி தான் நல்லா இருக்கும். அப்படியே நேச்சுரல் ஃப்ளவர்ன்றப்போ இப்போ ரெட் கலர் ரோஸ்னால் கொஞ்சம் கலர்ஸ் தெரியும்.
தெரியுமா?
அப்படி இல்லைன்னா கெமிக்கல் வச்சு கெமிக்கல் ஹீட்க்கு கலர்ஸ் மாறும், ஃப்ளவர்ஸ் கலர்ஸ் மாறும்.
மாறுமா? பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி ஒரு நல்ல ஒரு காலகாலத்துக்கு பாவிக்கக்கூடிய மாதிரி இருக்கும், ஒரு நினைவாக இருக்கும். இதுக்குள்ள என்னன்னு சொன்னால் கூடுதலான ஆட்கள் அந்த கல்யாண வீட்டுக்கு, தாங்கள் கல்யாண வீட்டுக்கு போட்ட மாலைகளாக இருக்கட்டும், இப்போ குழந்தை பிள்ளைகளை செய்ய போனால் தொப்புள் கொடி, முதல் தரம் பட்டின தலைமயிர், அப்படி இப்படி நிறைய ஐட்டங்கள் இதுக்குள்ளே வச்சு செய்கிறவ. இது இப்போ நாங்கள் ஒரு இடத்த கொடுத்து செய்ய போனோம்னா சரியான ரேட். இதே நாங்களாக வேண்டி மெல்ல மெல்ல பழகினோம்னு சொன்னால் இது பெரிய தொழிலாயே போய் கொண்டிருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கீட்டைகள் செய்து கொடுக்குறதாகட்டும், நிறைய அதாவது இப்படி இதை வேண்டி ஒவ்வொரு டிசைனை செய்து கழுத்து போகிற பெண்டன் அப்படி நிறைய ஐட்டங்கள் புதுசு புதுசாக செய்து கொடுத்து கொண்டே இருப்பினோம்.
கீடெக் செய்கிறதுக்கான மோல்டும் இருக்கு.
இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் கீடெக் செய்கிறதுக்கான இதுகள் எல்லாம் இருக்குது. இதுகள் என்ன விலையாக்கா?
1200, 1400 அந்த மாதிரி ப்ரைஸில்.
இது குழந்தை பிள்ளைன்ற கால் மாதிரி. இதுகள் என்ன விலையாக்கா? ஒரு
இதுகள் வந்து 1200 அது மாதிரி வரும் அண்ணா.
1200 ரூபா.
இது வந்து கீடெக் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ப்ரைஸஸ் இருக்கு. இது வந்து கீடெக் செய்யறதுக்கு நாங்கள் இதுக்கான கீச்சைனும் நாங்களே தருவோம்.
இதெல்லாம் சேர்த்து
எங்ககிட்டே இருக்கு. பேக் பண்ணி பேக் பண்ணி.
இது ஒரு பைக்கிங்கில் வரும், நிறையவா வரும் எனக்கா.
ஓ
இப்போ என்னென்னு சொன்னால் இதெல்லாம் ஒரு முதலாக வேண்டியக்க கொஞ்சம் காசு கூட தான். இப்போ ஒவ்வொரு இது வேண்டியக்க ஒரு முதலாக நாங்கள் வேண்டுவோம் 1400 ரூபாய். ஆனால் இதில் எத்தனை நேரம் பாவிக்கலாமாக்கா? இந்த ஒரு தடவை வேண்டோம்னா ஒரு எப்படியும் எனக்கு தெரிஞ்ச ஒரு 20-30 இடத்துக்கு மேலே பாவிக்கலாம். இது அதாவது இது பழுதாய் பெய்யும் மட்டும் பாவிச்சு கொண்டே இருக்கலாம். இது ஒரு முதலாக இருக்கும். மற்ற லிக்விட் தான் நாங்கள் அடிக்கடி வேண்ட வேண்டி வரும். அது அது ரெண்டு தரம் பாவிக்கலாமாண்டே അതിൻ്റെ ஒரு நான் நல்ல அழகாக செய்து கொடுத்தோம்னா അതിൻ്റെ காசை விட வேண காசை விட பல மடங்கு அதிகமாக. இது ஒரு நல்ல ஒரு தொழில் வாய்ப்பு, ஒரு நல்ல ஒரு அதாவது நல்ல டிசைனுகள் செய்யக்கூடிய மாதிரி இருந்தால் நல்ல ஒரு முன்னேறக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்குது. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் என்ன ஒவ்வொரு டிசைனில் இருக்குது என்னக்கா?
ஓ
இதில் விலை என்ன? அந்த மணிக்கூடு மாதிரி, அந்த மணிக்கூடு மாதிரி இருக்குது அது. இது என்ன விலையாக்கா?
இது வந்து 3500 அண்ணா. இது வந்து கிளப் செய்யறது தான் மோல்ட்.
3000.
இதுக்கான நாங்கள் அந்த கிளப்க்கான இதுவும் கொடுப்போம்.
இங்கே அப்படியே இருக்குது.
இந்த செட்டும் தருவோம் நாங்கள்.
இது என்ன விலை வரும்?
இது வந்து ஒவ்வொரு மீட்டர் 18 மீட்டர்லேயும் இருக்கு, 28 மீட்டர்லேயும் இருக்கு. இது வந்து 28 மீட்டர். இது வந்து 500 ரூபா வரும். மில்லி மீட்டர் 500 ரூபா வரும்.
500 ரூபா வரும். ஓகே.
28 மில்லி மீட்டர் 500 ரூபா வருமாம். இப்போ நாங்கள் இதில் சும்மா சாதாரணமாக செய்யாமல், அதாவது மணிக்கூடு மாதிரி செய்யாமல், இதில் எங்களுக்கு தேவையான ஃபோட்டோக்கள், எங்களை ஞாபகமான இதுகள் எல்லாம் இதில் வச்சுட்டு மணிக்கூட வச்சோம்னா, ஃபோட்டோக்கள் கூடுதலாக அப்படி தான் செய்கிறோம். ஏன்னா ஃபோட்டோக்கள் வச்சுட்டு செய்தோம்னா அப்படியே ஞாபகமாக இருக்கும், எங்களுக்கு ஒரு வீட்டுக்கு ஒரு அழகாயும் இருக்கும். சாதாரணமாக அக்கா, இப்போ நாங்கள் ஒரு இதை பற்றி செய்யவே தெரியாத ஒரு ஆள் ஒரு பழகணும், இதுகள் பழகணும்னு சொன்னால் எவ்வளோ காசுக்குள்ளது இதை செலவழித்து பழகலாம்?
இப்போ ரெசின் வந்தான்னா 1 kgலையும் இருக்கு. அது 3500 ரூபா வரும்.
ஆ ஆ
அப்போ அதை விட 150 mlம் இருக்கு எங்ககிட்ட.
ஆ
அப்போ நீங்கள் இப்போ சாதாரணமாக பழகுறவங்க சின்ன அளவில் ரெசின் வாங்கி சின்ன சின்ன கீடெக் மோல்டெல்லாம் வாங்கி போட்டும் செஞ்சு பழகலாம்.
அது ஒரு 5000த்துக்குள்ளே வரும்.
ஓ, முடியலாம்.
உண்மையாகவே ஒரு நல்ல விஷயம். என்னென்னு சொன்னால் ஒரு தொழில் முயற்சி. என்னை பொறுத்தவரை இது ஒரு தொழில் முயற்சியாக தான் நான் பார்க்குறேன். அக்கா சொல்கிற மாதிரி கீ செயின்கள் எல்லாம் இருக்குதானே.
ஓ, இந்த மாதிரி கலர்ஸும் எங்ககிட்ட இருக்கு.
இதுகள் அந்த கலர், அந்த மோல்டுக்கு போடுற கலர்களாக்கா?
பவுடராகவும் இருக்கு. ஓ, இங்காவும் இருக்கு.
இது ஒரு பவுடர் மாதிரியும் இருக்குது, லிக்விட் மாதிரியும் இருக்குது. இதுகளோட விலை
இதில் வந்து 350 ரூபா மாதிரி வரும்.
இது
அதுவும் 350.
உங்கள்ட்ட புக் எதுவுமே இருக்கா இதுகள் செய்கிற?
செய்கிற மாதிரி அந்த எப்படி?
அப்படி புக்ஸ் இல்லை.
இதில் இல்லை, அது என்ன புக் தேவையில்லை. என்னென்னு சொன்னால் இந்த விடுற அளவு அவையில் அந்த இதுலேயே இருக்குது. என்ன மாதிரியாக்கா 1க்கு 3, 2க்கு 3 அப்படி அந்த அளவு. அதாவது நாங்கள் அந்த போட்டில் அரைவாசி விட்டோம்னா மற்றதில் ஒன்று விடுற மாதிரி அந்த அந்த அளவுகள் எல்லாம் சொல்லி தரணும். நாங்கள் விட்டு மிக்ஸ் பண்ணி எங்களுக்கு அது அதாவது எப்படி செய்கிறோம்ன்றதை கொஞ்ச நாள் செய்ய செய்ய தான் அழகாக வரும். என்னக்கா அந்த டிசைன் இதுக்குள்ளே விட்டு இப்போ இந்த ஐட்டத்துக்குள்ளே விட்டு வடிவாக மட்டப்படுத்தணும்.
ஓ,
என்னத்தால் நான் சும்மா ஒரு கை தடியால் இதுகளால் போட்டு செய்யலாமா?
அதுக்கான ஸ்டிக்கும் இருக்கு.
ஸ்டிக் இருக்கா? இருக்கா? இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐஸ்கிரீம் குச்சி மாதிரி இருக்குது. இந்த ஸ்டிக்கை வச்சு தான் அவையில் அந்த மோல்டு செய்கிறது. நிறைய டிசைன்களான மோல்டுகள், சீப் இருக்குது, நிறைய நிறைய ஐட்டங்கள் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இலக்கங்கள் கூட இருக்குது. இப்போ சின்ன பிள்ளைகளுக்கு தேவைன்னு சொன்னால் நீங்களே ABCDL அதுகள் எல்லாம் செய்து வைக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓ, இதுதான் அந்த மெஷர்மெண்ட் கப்னு சொல்லுவாங்க அளவு. அந்த அந்த கெமிக்கல் ஊற்ற வேண்டிய அளவு மெஷர்மெண்ட் கப் இதுதான்.
இதுதான் நல்லா வேணாக்கா. இதில் நாங்கள் இதில் ஒன்றில் ஒரு அளவு விடணும், இன்னொன்றில் ஒன்று விடணும்.
ஓ, ஒரு 2 in 1னா 2 ஒன்றில் விட்டா மற்றது.
என்ன 200 விட்டால் மற்றதில் 100 விடணும்.
ஓ, அந்த மாதிரி.
அப்படி விட்டு செய்யலாம். சரியான சிம்பிள் வேலை, பெரிய கஷ்டமும் இல்லை. இதை செய்து அதாவது எங்களுக்கு எங்களோட திறமையை பொறுத்தது, நாங்கள் எவ்வளோ அழகாக செய்கிறோம்ன்றதை பொறுத்தது தான் இதில் இருக்குது. நாங்கள் அழகாக செய்தோம்னா நல்லா மார்க்கெட்டிங் பண்ணலாம்.
ஓ, எங்ககிட்ட இந்த மாதிரி ஸ்டோன்ஸும் இருக்கு.
இதுகள் என்ன செய்கிறதாக்கா?
இது வந்து ஸ்டோன் அந்த ஒர்க்காக பயன்படுது. அந்த இதில் போட்டிருக்க மாதிரி இப்படி டொட் எல்லாம் வைக்கலாம்.
அந்த டிசைன்கள் வைக்கிற மாதிரி இருக்கும்.
ஓ
நல்லா அந்த அழகான நட்சத்திரங்கள் மாதிரி மின்னக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓ, அந்த மாதிரி இருக்கிறதும் எங்ககிட்ட இருக்கு.
என்ன நான் சொன்ன மாதிரி நட்சத்திரங்களே இருக்குது. நீ எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு டிசைனில் இருக்குது.
இந்த மாதிரியும் இருக்கு.
இதுகள விலை நீங்கள் பார்க்க போனால் 250 ரூபா ஒரு பாக்ஸ். இது
அது வந்து 12 பாக்ஸ் இருக்கும். 2200 ரூபா வரும்.
2200 ரூபா வரும். நல்ல அழகாக இருக்கும். இதுகள் நீங்கள் செய்ய போய்க்க நல்ல அழகான ஒரு
இப்படி பென் மோல்டு இருக்குது தானே, செய்யலாம்.
அட. இதுக்கு அந்த இங்கே வச்சுட்டு இதுக்கு ஊற்றுறது. நம்ம டிசைன்கள் தெரிஞ்ச மாதிரி இப்படி ஒரு டிசைன் தெரிஞ்ச மாதிரி பெண்ணெல்லாம் செய்யலாம். செய்து சின்னாக்கள்கிட்ட கொடுக்கலாம் ஞாபகார்த்தமாக வச்சிருக்கிற மாதிரி. எல்லாத்துக்குமான மோல்டு எல்லாம் இருக்குது எனக்கா. சொன்னால் உங்களுக்கு தேவையான மோல்டும் செய்து கொள்ளலாம். அதாவது இப்படி இந்த மோல்டுகள் இருக்குதானே, இது உங்களுக்கு பிடிக்கலன்னு சொன்னால் வேறு ஏதாவது டிசைனில் தேவைன்னு சொன்னால் உங்களுக்கு தேவையான டிசைன்லேயும் செய்து கொள்றதுக்கான இது செய்து வச்சா அப்படியே காஞ்சிரும். என்ன மோல்டு. ஆனால் மோல்டு அந்த டிசைன் எடுக்கிறதா கொஞ்சம் கஷ்டம், மண்ணில் செய்யணும். இதுகள் என்னக்கா இந்த பாக்ஸுகள் அப்படின்னா? இந்த இங்கெல்லாம் ஓகே பாக்ஸாக வச்சுருக்கீங்க. அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால், இதை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் கூடுதலாக பார்த்துருக்கோம் அந்த கொஞ்சம் விலை கூடின கேக்குகளுக்கு இதுகெல்லாம் வைக்கிறது. ஆனால் அது இல்லை. இது என்னக்கா?
இது ரெசின் ஃப்ரேமுகளுக்கு போடுறது. இப்படி சைட்டுக்கு
அந்த கோல்டு டிசைனாக போடுறது இங்கே பார்த்தா தெரியும். இங்கே பாருங்க, ஒரு தங்கம் முலாம் பூசிய மாதிரி இருக்கும். அப்படி போடுற ஐட்டங்கள்லாம் இதுகள்.
சிலிக்கா பவுடர் இருக்குண்ணா.
சிலிக்கா பவுடர்னு சொன்னால் இதா இதா என்ன அப்படின்னா?
இது இங்கே கீழே இருக்கு. சிலிக்கா பவுடர் வந்து இப்போ நீங்கள் வெட்டிங் முடிஞ்சு இந்த மாலையில் வந்து காய வச்சுட்டு ட்ரை பண்ணிவிட்டு பேந்தெடுத்து ஃப்ரேமுக்கு வச்சா அது அந்த கலர் மாறாமல் இருக்குது.
அதே கலர்லேயே இருக்குமா? இப்போ காஞ்ச மாதிரி இருக்காது.
ஓ.
ஓகே. அது என்ன விலையாக்கா?
அது 1800 ரூபா.
1800 ரூபா. இப்போ நாங்கள் அது கிலோ கணக்கில் வருமா?
500 கிராம்.
500 கிராம். இப்போ ஒரு மாலைக்கு எவ்வளோ தேவை வரும்? ஒரு மாலைன்னு சொல்ல ஒரு மாலை ஃபுல்லாக பாவிக்க மாட்டினோம்.
இப்போ இல்லாட்டி நீங்கள் அந்த மாலையை காய வச்சும் போடலாம். இப்போ ஒன் ரோஸ் மட்டும் வச்சு இதுன்றதுக்கு இது யூஸ் பண்ணலாம்.
ஒரு ரோஸுக்கு எவ்வளோ தேவை வரும்?
3 நாளில் நீங்கள்
இல்லை எப்படி அந்த அளவுகள் என்ன மாதிரி? ஒரு பை வேணுமா ஒரு ரோஸுக்கு காய வை?
இல்லை, ஒரு கொஞ்சம் அது மூடி வைக்கிற மாதிரி.
கொஞ்சம்.
ஓகே.
அப்போ நான் சொன்ன மாதிரி நாங்கள் போடுற முதல் தான் கொஞ்சம் கூட, அதுவும் கூடான்னு சொல்ல முடியாது. இப்போ நாங்கள் இதுகள் பைக்கெட்டாக வேண்டாம் போய்க்க என்ன விலையாக்கா சொன்னீங்க?
1800.
1800 ரூபா. அது நாங்கள் ஒரு பைக்கெட்டாக வேண்ட போய் 1800 ரூபாய்க்கு வேண்டும். அது கொஞ்சம் குறைவாக இருக்கா இல்லையா? அது 1800 ரூபாய்க்கு வேண்டும்.
இல்லையா?
அது ஒரு 30-40 ரோஸ் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ நாங்கள் அதை செய்து விற்க போய்க்க நல்ல ஒரு விலையில இருக்குமென்னு நினைக்கிறேன். இப்போ எனக்கு இங்கே வந்த அப்புறம் எனக்கு ஒரு ஐடியா வந்துட்டு இதை ஒன்று செய்கிற மாதிரி ஒரு ஐடியா வந்துட்டு நல்லா இருக்குது. நம்ம செய்து செய்து பழகினோம்னா ஒரு பொழுதுபோக்காயும் இருக்கும், நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு மனசு நிறைவாயும் இருக்கும். வேணாம் இதை செய்ய ஒரு மன சந்தோஷம் இருக்கும். நிறைய ஐட்டங்கள், அதாவது நாங்கள் இங்கே மோடு செய்யக்கூடிய நிறைய ஐட்டங்கள் இருக்குது. இது இந்த கடை இடத்துல இருக்குது.
இந்த கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கார்ஹில்ஸில் ஃபஸ்ட் ஃப்ளோரில் சிக்னேச்சர் கடைக்கு முன்னாடி லைகோ ட்ரேடிங் அப்படின்ற ஒரு நேமில் இருக்குது. எங்களோட பேஜும் இருக்குது. நீங்கள் இதை பற்றி டீட்டெயில்ஸ் எதுவும் வேணும்னா அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
எஃப்னாலே நான் இங்கே தான் இதுகள் பார்த்துருக்கிறேன், வேறு இடங்களில் இருக்குதான்னு தெரியாது. எஃப்னாலே இங்கே தான் இதுக்கான ஐட்டங்கள் ஃபுல்லாகவே இருக்குது. நீங்கள் இங்கே வந்தால் இதுகளை பெற்றுக்கொள்ளலாம். உண்மையாகவே எனக்கு ஆசையாக இருக்குது இப்படி ஒன்று செய்து நான் ஒரு பிஸ்னஸ் ஒரு தொழிலாக ஒன்று செய்யலாம். ஏன்னா எனக்கு கொஞ்சம் யோசிக்க அந்த கொஞ்சம் இதுகளை செய்யக்கூடிய ஆசைகள் இருக்குது. அப்போ ட்ரை பண்ணி பார்க்க போகிறேன். உங்களுக்கும் பிடிச்சதுன்னு சொன்னால் நீங்கள் வந்து இங்கே இதுகளை வேண்டி முயற்சி செய்து பார்க்கலாம். அதாவது ஒரு கலை தானே, இதை செய்து பார்க்கலாம். நன்றி. இது ஒரு தடவை வேண்டிட்டீங்கன்னு சொன்னால் இப்படி செய்கிறேன்னு சொன்னால் இத்தனை செய்யலாம்? ரெண்டு
இப்படி செய்யலாம். அந்த அதில் ரெண்டு செய்யலாம்.
ரெண்டு செய்யலாம்.
ம். இதில் செய்கிறதா இருந்தால் அதில் ரெண்டு செய்து, இதில் இந்த கொஞ்சம் பெருமை இல்லை, அந்த மிச்சங்கள் வர்றதில் வந்து ஹீட்டேக்கோ ஏதாவது செய்யலாம்.
செய்யலாமா? அப்படி செய்ய போய் உண்மையாகவே இது என்ன விலை சொன்னீங்கக்கா?
செய்யலாம்.
3500.
3500 ரூபா. இது அம்மா சொல்கிறா 2000 ரூபாய்க்கு விற்கலாம்னு சொல்லி. இல்லை ரெண்டு விற்க ரெண்டு 16, 3500 ரூபா முதல் போட்டு.
ம். ம்.
சரி, ஒரு 5000 ரூபா முதல் போட்டால் 16,000 ரூபா லாபம் வருதுன்றீங்க. எவ்வளோ ஒரு அதுவும் எங்களோட திறமையும் இருக்கணும், நல்ல கை வண்ணமும் செய்யக்கூடிய மாதிரி இருக்கணும்.
இருக்கணும்.
வேணாம் அது
அதான் இது வந்து இந்த தொழில் வந்து ரெசின் ஆர்ட் தானே.
அதுதான் அதான்
அப்போ அந்த அவைக்கு வந்து கலைப்படைப்பு இருக்க வேணும்.
இருக்க வேணும். நல்ல ஒரு கலை ஞானம் இருந்தால் தான் செய்ய முடியும்.
இருந்தால் தான்
ஆனால் செய்து செய்து பழக பழக தன்பால வந்துடும்.
வரும்.
அது நல்ல ஒரு
மற்றது இன்னும் ஒன்று என்னென்னா, இந்த ரெசின் ஆர்ட்டை பொறுத்த வரையில் என்னென்னு சொன்னால் எதை போட்டாலும் ஏதோ ஒன்று வரும்.
ஏதோ ஒன்று வருமா?
அப்படி ஒன்று ஒன்று இருக்குது. நான் இப்போ இது சம்மந்தமாக ஒரு நூல் ஒன்று எழுதி கொண்டிருக்கிறேன்.
ஆ ஆ எழுத்தாளரா?
நான் ஒரு எழுத்தாளர். நான் என்னென்னா, நான் ஏற்கனவே 2 நூல் வெளியிட்டிருக்கேன். சுயதொழில் நான் 16 நூல் வெளியிட்டுட்டேன்.
ஆ
ஆனால் சுயதொழில் சம்பந்தமாக 2 நூல் வெளியிட்டேன், 3 நூல்.
ஆ ஆ
அப்போ இப்போ 4வது இந்த ரெசின் ஆர்ட்.
ஆ செய்கிறீங்க அப்போ.
எதுக்காக என்று சொல்லி சொன்னால், இந்த இப்போ பழகிற பிள்ளைகளுக்கு வந்து அந்த உடனே வாரது அப்படி ஒன்றை தொட்டுட்டு போகிறது, அப்போ அவைகளுக்கு வந்து சரியான தெளிவு இல்லை.
ம் விட்டுட்டு போகிறதா? ம் ம்
அதன் காரணமாக மற்றது நான் செய்கிறத நான் என்னுடைய காலத்தில் பதிவாக்கம் செய்ய வேணும்.
ஆ
இப்போ நான் இந்த உலகத்தை விட்டு போகல, என்னுடைய நூல் இங்கே இருக்கு.
ஆ அப்போ எத்தனை சுயதொழில் செய்திருக்கிறீங்க?
நான் 26,
26 சுயதொழில் செய்திருக்கிறீங்க. ஆமாம், திறமை தான்.
அந்த 26 25 தொழில் இதோடு தான் 26.
இப்போ ஆ ஆ
2000 ஆண்டு தான் என்னுடைய சுயதரம் சுயதொழில்கள் நூல் வெளியினா அதில் 25 தொழிலும் போட்டு சுயம் தரும் சுய தொழில்கள்.
அந்த நூலின் பேர் என்ன? சுயம் தரும் சுயதொழிலா?
அந்த நூல்லேருந்து நிறைய பேர் தொழில் செய்யணும்.
ஆ
மற்றது அந்த நூலை பற்றி சொல்கிறேன்னா, மன்னார் சித்தி விழா ஸ்கூலில் வந்து அது உசாத்துண நூலாக ஈடுபட்டிருக்காங்க, ஈடுபட்டிருக்குது.
அடடடா.
நான் மற்றது தையலுக்கான தையற்கலை பாகம் 1 வெளியிட்டேன் நான் முதல், இப்போ பாகம் 2 வெளியிட்டேன் நான்.
அடடடடா.
அடுத்தது ரெசின்.
நான் சும்மா திடீரென்று தான் கடைக்குள்ள வந்தோம். இவ்வளோ ஒரு திறமையோட நான் சாதாரணமாக கேட்டேன். இதை பற்றி சொல்ல போனால் இதை பற்றி இல்லை, ஒரு பெண்களுக்கான பெரிய சுயதொழில் விளக்கங்களே தர புத்தகங்கள் கூட எழுதி இருக்கிறான்.
இல்லை இல்லை, அதாவது வந்து இப்போ எப்படி நாங்கள் சொல்ல வர்றதுனால், பரவாயில்ல, நீங்கள் வீடியோவில் போடுறேன்னா கூட எனக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை.
ம்
என்னதுக்கண்டு சொல்லி சொன்னால், இப்போ பெண்களுக்கு போய் சேர வேண்டும் முதலாவது.
அதானே. ஆ
ரெண்டாவது என்னென்னு சொல்லி சொன்னேன், இப்போ நான் இங்கேருந்து கண்காட்சியெல்லாம் கொடுத்ததும் கூட இப்போ எங்களுக்கு இந்த இது இல்லை கண்காட்சியில், சரிதானே?
ஆ ஆ ஆ ஆ
கண்காட்சியில் எங்களுக்கு தர்ற அந்த அவை ஒரு இது தருவீனம் தானே, அதில் வந்து ஒவ்வொரு அந்த நம்பரின் படி எங்களுக்கு இருக்கும்.
ஆ ஆ
அப்போ நான் பெட்டிக்கு இருக்குது, இது இல்லை, இது இது வந்து நாங்கள் அந்த நானாவிதம் என்ற ஒரு இது கேட்டகரிக்கெலாம் கொடுக்க போகிறோம், கொடுத்தேன் நான்.
ஆ ரேசிங் இல்லை. ஆ ஆ ஆ
ஆனால் எல்லா தொழிலுமே வந்து எங்களுடைய மரபு சார்ந்து இருக்கிறதா கூடுதலாக அரசாங்கம் எடுத்துக்கொள்கிறது.
ஆ ஆ
இப்போ நாங்கள் பெட்டிக் செய்தாலும் கூட பெட்டிக்கு வந்து இந்த சுவர் அலங்காரம் இதெல்லாம் இதுங்களை மரபு சார்ந்து செய்ய வேணும் என்ற ஒரு இது இருக்கிறது.
ஆ
அப்போ நான் இந்த ஒரு 2 சாரி ஒரு சாரம் கொடுத்தேன் நான் பெட்டிக்கில்.
ஆ
அதில் இந்த மரபு சார்ந்து தான் இப்போ எங்களுக்கு நல்லூர் கோயில் எங்களுடைய மரபு தானே.
ஆமாம். ஆ ஆ இதே மாதிரி நல்லூர் கோயிலை செய்து கொடுத்துருக்கேன்.
அப்போ நல்லூர் கோயிலை கொடுத்தேன் நான். இப்படியே நல்லூர் கோயிலை கொடுத்துருக்குறேன். நான் இந்த வழியில எல்லாம் நிறைய அவுட்லைன் எல்லாம் கொடுத்து செய்திருக்கிறேன்.
அடடா. ஆ
அந்த அவைண்ட அப்படி என்ன சொன்னால் இப்போ என்ன சொல்லுங்க, ஒரு சில கவர் தன்மையும் இருக்க வெல்ல வேணும்.
ஆ
ஒரு தடவை வந்து அவைக்குள்ளே அது அடங்காமல் விட்டாலும் ஆனால் அவைண்ட ஏதோ ஒரு கருத்துக்குள்ளே இருக்குதானே, அந்த மரபண்ட ஒன்றுக்குள்ளே அது இருக்கிறபடியாக அதை கொடுத்துருக்கிறேன்.
ஆ ஆ இருக்குதா? ஆ
அது சுயதொழில் செய்கிற வந்து அதில் கவனிக்க வேணும்.
ம் நிறைய லாபம் இருக்காதா?
உண்மையில ரெசினில் வந்து நிறைய லாபம் இருக்குது.
நான் இப்போ சொன்னா தானே ஒரு 5000 செலவழிக்க 18,000 வருது. இப்போ இதை பற்றியே தெரியாதாக்கள் என்னென்னு இதை பழகணுமென்றது அது ஒரு ஐடியா உங்களால் சொல்ல முடியுமா?
இதை பற்றி பழகிறது யூடியூப்லாம் போடினோம்.
போட இருக்கு,
ஆனால் எங்கே தான் போட்டாலும் ஒரு பயிட்டப்பட்ட ஒரு ஆசிரியர் மூலமாக எந்த ஒரு தொழிலும் பழகலாம்.
பழகலாமா?
அது இல்லைன்னு சொல்கிறதுக்கு இல்லை. ஏனென்றால் அப்போ தான் நாங்கள் அந்த அது என்ன பொருள்ன்றது என்ன தெளிவான விளக்கம் எல்லாம் அவைக்கு கிடைக்கும்.
ஆ எவ்வளோ எவ்வளோ மிக்ஸ் பண்ணணும், என்ன மாதிரி பண்ணணும்?
அது எல்லாமே வந்து சும்மா யூடியூப்பில் போட்டாப்பில் அதிலிருந்து எங்களுக்கு ஒரு நோக்கம் பெறலாம், நாங்கள் இதுக்குள்ளே போகலாம்னு.
ம் ஆ
ஆனாலும் கூட ஒரு நாள் வகுப்பிலையாவது இருக்க வேணும்.
ஆ
இருந்தால் தான் அவைகளால் இதை செய்ய முடியும். ஆனால் இது நல்ல ஒரு தொழில்.
ம்
இப்போ பெண்களுக்கான பல தொழில், சில தொழிலில் வந்து லாபங்கள் பெருசாக இருக்கிறே இல்லை.
ஆ ஆ
சரிதான். நான் எல்லா தொழிலையும் விட தையலில் பேட்டிக்கில நிறைய லாபம் இருக்குது.
லாபம் இருக்குது.
இப்போ நாங்கள் சேர்ந்த அருகி வருங்கல்ல வந்து ரேந்த செய்கிறேன் நான்.
ஆ ரேந்தியன்னு சொன்னால்?
அதுலெல்லாம் லாபம் என்று ரேந்த பின்னுறது, ரேந்த பின்னுறது தெரியாது உங்களுக்கு.
ஆ இல்லை.
ரேந்த செய்கிறேன்னா அது வந்து அருகி அருங்கலைக்குள்ள தான் அது இருக்குது.
ஆ ஆ
ஆனால் என்ன பிரச்சனை என்று சொல்லி சொன்னால், அது இப்போ நாங்கள் இந்த கண்காட்சிக்கு வைக்கணுமென்றால் நாங்கள் ஒரு வருஷத்துக்கு முதல்ல பின்ன தொடங்கிடுவோம்.
பின்ன கனகாலம் மினக்கேடா. ஆ
ஓ போக வர வர இங்கே இருக்கிற எல்லாம் பின்னி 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 தான் நாங்கள் ஒரு பின்னெல்லாம் முடிவு கொண்டு வருவோம்.
ஆ ஆ ஆ அந்த இது அல்ல கீழே டேபிள் வைக்கிற இதுகள் மாதிரி ரேந்தையா இதுக்கு பேர்?
அப்படி இதங்க இது வந்து இது வந்து வூல் நூல் இல்லை.
ஆ ஆ ஆ ரேந்தானுங்களா?
நீங்கள் பார்க்குறது வூல் நூல். இது வந்து ரேந்த நூல். இந்த நூலும் இப்போ இங்கே இல்லை. கொண்டு
இதுகளெல்லாம் நீங்கள் என்னென்னம்மா பழகினீங்க? 28 25 இதான்னு சொன்னால் என்னென்ன பழகினீங்க?
நாங்கள் படித்த காலத்தில் வந்து எங்களுக்கு தொழில் முன்னிலை பாடம் என்ற ஒரு பாடம் இருந்தது.
இருந்ததா?
சரிதானே? இப்போ அது வந்து வாழ்வியலோடு சம்மந்தப்பட்டது.
ஆ
அப்போ எங்களுக்கு முதல் சித்திரம் அல்லது சங்கீதம், தையல் அல்லது மனையியல் அப்படி போய் கொண்டு வந்தது.
ஆ ஆ ஆ
அப்போ அந்த தொழில்முன்ன பாடத்துக்கு அந்த பண்ண வேலையெல்லாம் போய் கொண்டு வந்தது. அப்போ நாங்கள் ஏன்னா ஸ்கூலில் இருந்தால் எல்லாமே என்று சொல்லலாம்.
ஆ ஆ
அதுக்கு பின்னாலே எனக்கு வந்து தேடல் இருந்தது.
ஆனால் உண்மையாக யோசிச்சு பாருங்க, இப்போ பள்ளிக்கூடங்களில் பள்ளியை மட்டும் சொல்லிக் கொடுக்காம இப்படியான சில கலைகளை சொல்லிக் கொடுத்தா வாழ்வாதாரத்துக்கு உதவியாக இருக்க போதானே.
ஓ வாழ்வாதாரத்துக்கு உதவியாக இருக்கணும், பிள்ளைகளுக்கும் அதில் அக்கறை இருக்கணும், பிள்ளைகளும் தேடலுக்கு இருக்க வேணும்.
ம் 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 செய்யலை.
தேடல் இல்லாமல் அவைகளால் செய்ய இயலாது என்றதான் என்னுடைய கருத்து. நான் வந்து ஒரு பெண்ணியவாதி. அதனால இந்த சுயதொழிலை ஊக்குவிக்கிறதும் கூட.
நல்ல விஷயம், நல்ல விஷயம் உண்மையாவே.
நிறைய அமைப்புகளும் வச்சிருக்கிறேன் நான். அவர்களுக்கு
நிறைய அமைப்பு இல்லை, பெரிய ஒரு ஆளோட தான் நாங்கள் திடீர் ஒரு சந்திப்பை மேற்கொண்டு இருக்கிறோம். உண்மையாகவே உங்களை சந்திச்சது சரியான சந்தோஷம். ஏன்னா நான் நினைச்சு கூட பார்க்கல இவ்வளவு ஒரு தெளிவான விளக்கங்களை நீங்கள் தருவீங்கன்னு சொல்லி. 25 சுய தொழில் செய்து கொண்டிருக்கிறார்.
26
உங்களுக்கு கீழே ஆட்களில் செயற்பட்டு கொண்டிருக்கணுமா?
அந்தந்த தொழில் சார்ந்து இருக்கிறேன்.
இருக்கணுமா?
அந்தந்த தொழில் சார்ந்து இருக்கேன். அதை விட நான் ரிசோர்ஸாக போகிறேன். நான் இப்போ இப்படி பிரதேச செயலகங்கள் அப்படி வளவாளராக போகிறேன் நான். அப்படி போடுறது.
அடடா
இப்போ நாளைக்கு கூட ஒரு இது இருக்குது எனக்கு, அது ரெசின் தான்.
ரேசின்னா
அப்படி என்னன்னு சொன்னால் நாங்கள்
இப்போ நீங்கள் பழக்கி கலைகள் சில இதுகளெல்லாம் சொல்லி கொடுக்குறீங்களா?
ம் நாங்கள் உடுவில்.
எவ்விடம், எந்த இடத்துல சொல்லி கொடுக்குறீங்க? உடுவில்லை, உடுவில்லை இந்த இடம்.
உடுவில் நான் என்னுடைய வீடு வந்து சபாபதி புள்ள வீதி.
ஆ
நான் என்னுடைய அமைப்பு வந்து சிட்டு அகாடமி.
இப்போ நீங்கள் சிக் அண்ட் சிட்டோ சிட்டு அகாடமின்னு சொல்லி ஒரு அமைப்பு வச்சு இதுகளெல்லாம் பழகி கொடுத்தோண்டு இருக்கா.
சிட்டு அகாடமி.
தேவையானவன் போனால் இல்லை, அதாவது அம்மா சொல்லுவா, தாங்கள் பள்ளிக்கூடம் படித்த காலங்களில் படித்த இதுகளை வச்சு தான் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோன்னு சொல்லி இப்போ இந்த கலைகளை அழிய விடாமல், அதாவது அழிந்து வரும் கலைகள்லாம் முக்கியமாக கையில் வச்சு அது வளர வேணும்னு சொல்லி பாடுபட்டு கொண்டிருக்கிறா. இதுகள் விரும்பினாக்கள் வந்து அவங்கள்ட்ட பழகி கொள்ளலாம்.
ஆமாம், வரலாம்.
பழகி கொள்ளலாம். நல்ல விஷயமாம்மா.
வரலாம். நாங்கள் வந்து அதோட நான் முகநூலில் சில நேரங்களில் போடுவேன்.
ம்
முகநூலில் என்னுடைய முகநூல் வந்து பொதுவாக இலக்கியத்தோடு தான் இருக்குது.
ஆ ஆ
இருந்தாலும் நான் ஒரு கவிஞராக இருக்கிறபடியே அங்கே
இல்லை, உங்கள் முகநூல்ற பேர் உடுவில் ஊர் கலா.
உடுவில் ஊர்கலா, உடுவில் ஊர்கலா, உடுவில் ஊர் இங்கிலீஷில்.
உடுவிலூர் கலா. நீங்கள் பார்த்தீங்கன்னா உடுவிலூர் கலா, அதில் போய் பார்த்தா அவன் திறமைகள் எல்லாமே இருக்கும். ஒரு பெரிய ஒரு ஆளை தான் சந்திச்சிருக்கோம்.
அப்படி இருக்கு.
உண்மையாகவே சரியான சந்தோஷம். உண்மையாக தானம்மா, சரியான சந்தோஷம். இப்போ அதான் சாதாரணமாக நான் இதை ஒரு சின்ன விளக்கம் என்னன்னு சொன்னால், 5000 ரூபாயில செலவழித்து செய்யக்கூடிய ஒரு விஷயத்தில் 18,000 ரூபாய் லாபம் வருதுன்னு சொன்னால் நம்பி ரங்கி எல்லா பெண்கள் மட்டும் இல்லை ஆண்களும் இதில் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்.
செய்யலாம். அதை விட இப்போ இந்த ரெசினை பற்றி நிறைய விளக்கம் கொடுக்கலாம்.
ஆ ஆ
அப்படி என்று சொன்னால் ரெசின் வந்து ஒரு கொஞ்ச நேரத்தில் செய்திடலாம், சரிதானே?
ஆ ஆ
ஒரு கொஞ்ச நேரத்தில், இப்போ ஒரு நேரத்தில் இப்போ ஒரு ரெசினை ஊற்றிட்டு ஒரு 4 மணி நேரம் விட்டால் கொஞ்சம் நேரம் காஞ்சிடும். அப்புறம் ஃபோட்டோ ஃபிட் பண்ணுறது.
ஆ
அதுக்கப்புறம் இப்போ அதுக்கு ஒரு செப்பரேட்டாக ஒரு இடம் தேவை.
ஆ வச்சிருக்கணும், எங்களுக்கான ஒரு இடமா வச்சிருக்கணும்.
அந்த இடத்தை தான் நாங்கள் மெயின் பண்ணி கொண்டு அதுக்கு ஏன்னு சொன்னால் குழந்தைகள் வரக்கூடாது, பவையல் வர்ற மற்ற தூசு ஒன்றும் வராமல் இருந்துட்டால் ஓகே.
ஆ டஸ்ட்டுகள் விடக்கூடாது.
அதுக்கு அப்புறம் ஒரு சின்ன இடம் போதும், இப்படி ஒரு இடமே போதும், இப்படி ஒரு இடமே போதும்.
ஆ இது இது என்னன்னு சொன்னால், இது முதல் ஒரு மோல் ஊற்றிட்டு காய விட்டுட்டு அது மேலே மற்ற டிசைன்கள் போட்டுட்டு திருப்பி
ஊற்றிட்டு ஓ இல்லை, இப்போ நாங்கள் இப்படி போட்டுட்டு அப்புறம் ஃபோட்டோ வச்சுட்டு அதுக்கு அது வந்து இது ஆர்ட் தானே.
ம் ஆ ஆ என்ன என்ன மாதிரி செய்யணுமோ அதான் அதானா.
எங்கள்கிட்ட மனம் எதை சொல்லுதோ நாங்கள் அதை செய்ய வேண்டியது. அதான் மற்றது வந்து இப்போ நான் என்னுடைய இதில் சொல்கிறதா இருந்தால் அந்த இப்படியெல்லாம் விலை கொடுத்து சாமான்கள் வாங்கி செய்கிறத விடவும் பேசிக்காக தேவையான பொருட்கள் இருக்குத்தானே.
ஆ ம் ஆ ஆ ஆ
இப்போ ரெசின் இப்படியெல்லாம் இப்போ இதெல்லாம் விட இதை விட நாங்கள் வேறு வேலைகளுக்கு பயன்படுத்தின இந்த சீக்வன்ஸ் அதிலெல்லாம் இருக்குந்தானே, அதிலெல்லாம் நான் யூஸ் பண்ணுவேன்.
ஆ ஆ அந்த இது முக்கியமாக தேவையான அந்த இதுகளை பயன்படுத்தி கொண்டு முக்கியமாக தேவையான அந்த இதை லிக்விடை பயன்படுத்தி கொண்டு இந்த டிசைனுக்கு நீங்கள் வேறு வேறு
ம் எல்லாம் பயன்படுத்தி கொள்ளலாம். எல்லாத்தையும் காசு கொடுத்து வாங்க வேணும்.
அதான் அதான்.
அடுத்தது வந்து நாங்கள் இப்போ இந்த ஹேர் பேண்ட் எல்லாம் இருக்கு. ஹேர் பேண்ட் நான் வேறு ஒரு ரெசனோட ஹேர் பேண்டில் வந்து அதெல்லாம் வந்து ரவுண்ட் ரவுண்டாக அதெல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி சைடுக்கு எல்லாம்.
அதுதான் அந்த திறமை. எங்களை மூளை எப்படி வேலையுதோ அப்படித்தான்.
அந்த பாவனைக்கு உதவாத பொருள் மீள் பாவனை.
மீள் பாவனை.
மீள் பாவனைக்கு கொண்டு வர்றது. அதை வந்து என்ன எங்களுடைய நேரம் வீணாகாது, மற்றது பணம் விரயம் இல்லை.
இல்லையா?
இப்போ நாங்கள் இதை வந்து இதை கணக்கு பாப்பமாக இருந்தால் நாங்கள் அப்படி செய்யக்கல ஒன்று சமூகத்தில் விரயமாக போய் குப்பை செய்யறாம நாங்கள் இது ஒரு மீள் ஒரு அழகான பொருளுக்கு கொண்டு ரெண்டாவது வந்து அந்த செலவு எங்களுக்கு குறையும்.
வரோம். உண்மைதான்.
அது நாங்கள் கடையில் வாங்க போனால் எங்களுக்கு செலவு தான்.
நல்ல விஷயம் உண்மையா. அதான் வீட்டை வீணாக கிடக்கிற ஒரு பொருட்களை எடுத்து அது ஒரு அழகாக்கி விடுற ஒரு செயற்பாடு. நல்ல விஷயம் உண்மையாகவே. ஓகே, உங்களை சந்திச்சது சரியான சந்தோஷமா. உங்களை நீங்கள் வந்த வேலையை விட்டுட்டு எங்களுக்கு போயிட்டு வந்தது நன்றி. சரி, உங்களை தெரிஞ்சிருக்கும், அம்மா சொல்லியிருக்கா உடுவிலூர் கலா ஃபேஸ்புக், மற்றது என்ன அமைப்பு சொன்னீங்களா?
சிட்டு.
சிட்டு அப்படின்னு சொல்லி ஒரு அமைப்பு வச்சு நடத்தி கொண்டிருக்கா. உங்களுக்கு இதில் பற்றி விளக்கங்கள் தேவைன்னு சொன்னால் அம்மாவோட தொடர்பு கொண்டா அவள் படிப்பிச்சுன்னு தருவா. அவள் ஒரு பெரிய ஒரு ஆள். திருப்பி திருப்பி சொல்லி கொண்டிருக்கிறா. சரி, நன்றி அம்மா.
நன்றி.
நன்றி.